ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சஷ்டி விலாகு. மார்னிங் காலையில் எந்திரிச்சோடனே பூஜை பண்ணேன். சாமிக்கு பூஜை பண்ணி நெய்வேத்தியம் வச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் எங்கன்னா அப்படின்ட்டு டே 3. ஸோ கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சிறுவாபுரிக்கு நாங்கள் அடிக்கடி போகிறோம். ஸோ வேறு எதனா கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்டும் அன்றைக்கி லீவு. ஸோ நாங்கள் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணதில் இது கோயம்பேடில் குறுங்காலேஸ்வரர்னு கோயில் ஒன்று இருக்குது. நான் ஸ்பெல் பண்ணுறது கரெக்டாக எனக்கு தெரியல. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே போய் பார்த்தோம். கூடயே அங்கேயே ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது, அதுவும் சூப்பராக இருந்தது. பார்த்தோம். ஒரு டிவோஷனல் ட்ரிப் மாதிரி போயிருந்தோம். எப்போவுமே நாங்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போவோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வடபழனி முருகர் கோயிலுக்கு போனதே கிடையாது. நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கோம் சென்னையில், பட் போனதில்லை. அதான் சரி இந்த வாட்டி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், விரதம் இருக்கோம், நம்ம டைம் கிடச்சா போவோம் அப்படின்னு போனோம். பட் நல்லா தரிசனம் கிடச்சிச்சு. வடபழனி முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயம்பேடுக்கு போகிற வழியில் எனக்கு முருகரோட அருள், எங்கே பார்த்தாலும் முருகருடைய ஸ்டிக்கர்ஸு பைக்கில் காரில் இதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணிகிட்டே போனோம். எனக்கு நல்லா அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. இந்த அங்கே பெருமாள் கோயில் கோயம்பேட்டில் இருக்க சிவன் கோயில், மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்து நல்லா இருந்தது. அதே போல் கோயம்பேடுக்கு முன்னாடி அந்த ரவுண்டானால ஒரு சின்ன பார்க் பார்த்தோம். க்யூட்டாக இருந்தது. ஜாலியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன இது பார்க்கு. அதுக்கடுத்து அங்கேருந்து கோயம்பேடு விஜயகாந்த் கல்யாண மண்டபம் சாருடைய சமாதி கிட்ட தாண்டி போகும்போது அதையும் பார்த்தேன். ஆக்சுவலி முருகர் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது, பாசிட்டிவாக இருக்குது. டே 4 இன்றைக்கி. நான் இந்த வீடியோ நேற்று எடுத்தேன். ஸோ அது டே 3யோட வீடியோ. இது ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே போயிட்டுருக்கு. நான் சிங்கிள் மார்னிங் மட்டுமே ஃபாஸ்டிங் இருக்கேன். ஈவினிங் வந்து மார்னிங் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் எடுத்து ஆஃப்டர்நூன் ஈவினிங்கும் சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா எனக்கு பாப்பா இருக்கா, பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணணும். ஸோ அதனால் மார்னிங் மட்டும் இருக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி இந்த வருஷம் இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் எனக்கு கடவுள் அருளால் ஃபுல் டே இருக்க மாதிரி எனக்கு ப்ளெஸ் பண்ணணும் கடவுள். கண்டிப்பாக இருப்பேன் நெக்ஸ்ட் இயரு. வடபழனி முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அரும்பாக்கம் அப்படின்ற பிளேஸ் தாண்டி போகும்போது ஹெவி ரெயின், லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ இன்னைக்கு போய் பார்த்தே ஆகணும். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே வேண்டாம் வந்துடலாம் அப்படின்னு ஒரு சைடில் தோணுச்சு. ஆனால் என்னவோ எனக்கு தெரியல, நான் அந்த இடத்துல எங்கள் ஹஸ்பண்ட் போகலாம் அப்படின்னு சொன்னார். ஆனாலும் எனக்கு நோ, இல்லை முருகரை பார்த்துட்டு போயிடுவோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அவரை பார்க்க தான் அங்கேருந்து வந்திருக்கோம், பார்க்காம போனால் அவ்வளோ தப்பாச்சே.
2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி முருகரை பார்த்துட்டோம். கூட்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் நல்ல தரிசனம் கிடச்சிது. கண்டிப்பாக இந்த வருஷம் நான் வேண்டினது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நடந்துடும். அதே போல் சப்ஸ்கிரைபருக்கும் நல்லபடியாக எல்லாருக்கும் என்னென்ன ப்ரே பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அதுவும் நடக்கும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல பிளெஸ்ஸிங் நம்ம முருகர்கிட்டேருந்து இந்த வருஷம் கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்போடு போவோம். நாங்கள் இது வந்து புழலில் இருக்க முருகர் கோயில். இது பாலமுருகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். Thank you friends, thank you for வாட்சிங் my, please subscribe to my channel. இன்னொரு vlogல நம்ம சந்திப்போம்.